ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுடைய கவனத்திற்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக வந்து தன்னார்வலர்கள் எல்லாரும் hi-tech lab ட்ரைனிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த ட்ரைனிங் வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேதியை வந்து அவங்க குறிப்பிடவே இல்லை. ஏன்னா கால வரையறை இல்லாமல் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் வந்து நம்ம எதுக்காக ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு ரெண்டு விஷயம் வந்து நமக்கு நம்ம கெஸ் பண்ணலாம். அதாவது இப்போ இந்த ஆதார் ஒர்க்கு அண்டு இல்லை hi-tech lab, இது ரெண்டுத்துலேயுமே வந்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க ரெண்டு பேரும் ரெண்டுத்துலேயுமே வந்து ட்ரைனிங் அட்டன் பண்ணிவிட்டு ரெண்டுத்துலேயுமே வந்து ஜாயின் பண்ணிட்டா என்ன ஆகுறது? ஏதோ ஒன்றுத்துல தானே ஜாயின் பண்ணி ஆகணும். ஸோ அதனால் முதல்ல யார் யாரெல்லாம் ரெண்டு ஒர்க்கில் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க அவங்க முதல்ல வந்து டிசைட் பண்ணட்டும், ஆதார் ஒர்க்கா இல்லை hi-tech lab ஒர்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரணத்தால் வந்து ட்ரைனிங் வந்து தள்ளி போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு காரணம். இதுவும் ரீசனபிளாக தான் இருக்குது. அண்ட் இன்னொரு ஒரு காரணம் என்னென்னா, எல்லா எக்ஸாமுமே ஃபார்மாலிட்டி எல்லாமே வந்து முடிச்சாச்சு, அடுத்தது ட்ரைனிங் கொடுத்து ஜாயின் பண்ண வேண்டியதான். முதல்ல வந்து ஜாயின் பண்ணிவிட்டு ட்ரைனிங் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் இப்போ வந்து முதல்ல ட்ரைனிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒர்க் பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இல்லம் தேடி கல்வியில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த வாய்ப்பு வந்து போயிருக்கு. அப்போது மற்ற கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிராஜுவேட்ஸ் அவங்களுடைய நிலைமை வந்து என்ன? இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணதால் இவங்களுக்கு வந்து இந்த ஜாப் கிடைக்கணுமா? அப்போ நாங்கள்லாம் வந்து அரசு வேலைக்காக காத்துட்ருக்கோமே, அப்போ எங்களோட நிலைமையெல்லாம் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து போராட்டம், தர்ணா இதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனாலேயும் வந்து இந்த இஷ்யூஸ்லாம் கொஞ்சம் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ இதனால் வந்து நிறைய தன்னார்வலர்கள் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. நாங்கள் இவ்வளோ நாள் வந்து ஒர்க் பண்ணோம், எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி வந்து கெடுக்குறீங்களே எங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன்னா அன்றைக்கி வந்து ஆயிரம் ரூபாய் சம்பளம் தன்னார்வலர்களாக ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு கூப்பிட்றப்ப நிறைய பேர் வந்து தனியார் துறையில ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் அப்போ வர்றதுக்கு வந்து அவங்களுக்கு விருப்பம் இல்லை. இப்போ வந்து சேலரி அதிகம் அப்படின்னோடனே எல்லாரும் வந்து இந்த மாதிரி போராட்டம் பண்ணுறாங்களே, எங்களுக்கே கிடைக்கிற வாய்ப்பு எப்பயாவது தான் வந்து கிடைக்கும், அந்த வாய்ப்பையும் இப்படி வந்து சொல்கிறீங்களே, நாங்களும் வந்து அப்படியே ஜஸ்ட் லைக் that வந்துடலையே, நாங்களும் ஒரு ரெண்டு எக்ஸாம் எழுதி அதில் பாஸ் பண்ணவங்கள தானே போட்டிருக்காங்க, இல்லம் தேடி கல்வியில் இருக்க எல்லாரையுமே வந்து போட்டுருலையே, அதுக்கும் அந்த குவாலிஃபிகேஷன் வச்சு தானே போட்டிருக்காங்க. இல்லம் தேடி கல்வியிலே ஒர்க் பண்ணாலும் அவங்க வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸு கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக வந்து படித்தவங்க அப்படின்னு சொல்லி தானே அவங்களுக்கு தானே வந்து பர்டிகுலராக மெசேஜ் அமைச்சு அவங்களுக்கு தானே வந்து ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு, சிபிடி டெஸ்ட் எல்லாம் வச்சு தானே செலக்ட் பண்ணியிருக்காங்க. யாரையும் வந்து சரி நீங்கள் ஐடிக்கில் இருக்கீங்க அதனால் நீங்கள் ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஈஸியாக ஜாபை கொடுத்துடலையே, கஷ்டப்பட்டு நாங்கள் எக்ஸாம் எழுதி தானே வந்து வந்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு தான் வந்து செலக்ட் ஆகிருக்கோம். வாய்ப்பு அப்படிங்கிறது எப்போயாவது தான் கிடைக்கும். அந்த வாய்ப்பும் நம்ம கிட்ட வந்துட்டு இப்போது ட்ரைனிங் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இல்லை கேன்சல் ஆகிடுச்சு, அதுக்கப்புறம் டேட் சொல்கிறோன்றப்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இதுலேயே வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப தூரம்லாம் ட்ராவல் பண்ணி போயிட்டு சிபிடி எக்ஸாம்லாம் எழுதிட்டு வந்திருக்காங்க. ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூபா செலவு பண்ணி எல்லாம் கூட போயிட்டு எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்காங்க. அவங்க அவங்கள வந்து ஒரு சில பேர் செலக்ட் ஆயிருக்காங்க, சில பேர் வந்து செலக்ட் ஆகலை. ஸோ எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. ஸோ ஒரு ஜாப் நம்ம வாங்குறோம் அப்படின்னா அது எப்படியுமே வந்து ஈஸியாக வந்து கிடச்சிடாது. அது யார் வாங்கினாலுமே சரி, அதுக்கான ஒரு எஃபர்ட் போட்டால் மட்டும்தான் வந்து அந்த ஜாப் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி எஃபர்ட் போட்டவங்களுக்கு தான் வந்து இந்த ஜாப் கிடச்சிருக்கு. இது வந்து நிரந்தரமாக ஒரு ஐந்து வருஷத்துக்கு நம்ம ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறப்ப இந்த மாதிரியான தடைகள்லாம் வரப்ப ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் தன்னார்வலர்கள் நீங்கள் நம்பிக்கையை இழக்காதீங்க. ஏன்னா ஒன்ஸ் நம்ம செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்ற பிறகு கண்டிப்பாக நமக்கு வந்து வாய்ப்பு வழங்குவாங்க. அந்த வாய்ப்பு வந்து வர்றதுக்கு வேணால் லேட் ஆகலாம், ஆனால் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அந்த நம்பிக்கையோடு இருங்க. இருந்தாலுமே வந்து நீங்கள் செஞ்சிட்ருக்கிற எந்த வேலையும் வந்து ரிசைன் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த ஜாபுக்கு போயிட்டுருங்க. அதுக்கப்புறம் ட்ரைனிங் எல்லாம் முடிச்சுட்டு உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட்டுன்னு கொடுக்குறப்ப நீங்கள் வந்து ரிசைன் பண்ணிக்கோங்க. இதுதான் என்னோட தனிப்பட்ட கருத்து. ஏன்னா வந்து நம்ம என்ன தான் நம்பிக்கையாக இருந்தாலும் ஒரு பர்சன் நம்மளுக்கே பயமாக தான் இருக்குது, திரும்ப இந்த வாய்ப்பு வந்து கிடைக்குமா இல்லை கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் இருந்தாலும் நீங்கள் செய்கிற வேலையை வந்து விடாதீங்க. எவ்வளோ தான் பிரச்சனை வந்தாலும் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்காக நம்மளுடைய அதிகாரிகள் நிச்சயமாக நமக்கு இந்த வாய்ப்பை பெற்று தந்துடுவாங்க. அதனால் வந்து நம்பிக்கையோடு இருங்க, ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. இப்போ ஐடிகே கிளாஸும் இல்லை, அதுவுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதுவுமே விரைவில் ஒரு புதிய பரிணாமத்தோடு தொடங்க இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத அடுத்து நம்ம பார்ப்போம். All the best. Thank you.